பக்கா எடுத்துருக்கா பஸ் வந்துடுவீங்களா?
அன்புக்குரிய ஆயர்கள் அவர்களுக்கும் அருட்சகோதர குருக்களுக்கும் மற்றும் இங்கே குடியிருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அன்போடு வரவேற்கிறோம். நமது குருக்களுடைய கல்லறையாக இருக்கக்கூடிய இந்த கல்லறை தோட்டத்தின் அழகிய நுழைவாயில், புதிய நுழைவாயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை நமது ஆயர் அவர்கள் திறந்து வைத்து அதனுடைய கல்வெட்டையும் திறந்து வைத்து அர்ச்சித்து புனிதப்படுத்துவார். அனைவரும் கரவொலி எழுப்பி ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். இப்பொழுது கல்வெட்டு திறக்கப்படுகிறது. புதிய புதுப்பிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இந்த கல்லறை தோட்டத்தில் நமக்கு முன்னால் இந்த மறை மாவட்டத்தில் பல்வேறு நிலைகளில் பணி செய்த குருக்கள், முதன்மை குருக்கள் மற்றும் பல்வேறு அருட்பணியாளர்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் அவர்களுடைய பூத உடல் உறங்கிக் கொண்டிருக்கும் இந்த இடத்தை புதுப்பித்து புனிதப்படுத்தியிருக்கிறோம். இப்பொழுது
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
ஆமென். அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
திருவெளிப்பாட்டு நூலிலிருந்து வாசகம். இயல் பதினான்கு இறைச்சொற்கள் பதிமூன்று. விண்ணகத்திலிருந்து ஒரு குரலை கேட்டேன். இது முதல் ஆண்டவரோடு இணைந்த நிலையில் இருப்போர் பேறு பெற்றோர் என எழுது என்று அது ஒலித்தது. அதற்கு தூய ஆவியார், ஆம், அவர்கள் தங்கள் உழைப்பிலிருந்து ஓய்வு பெறுவார்கள், ஏனெனில் அவர்களின் செயல்கள் அவர்களை பின்தொடரும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக. அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின்னொளி அவர் மேல் ஒளிந்திடுக. புவி நிதமவர் நினைவில் நிலைத்திடுக. நின்னொளி அவர் மேல் ஒளிந்திடுக. புவி நிதமவர் நினைவில் நிலைத்திடுக. தீயவையாவும் விலகிடுக. தீயவையாவும் விலகிடுக. அவர் தினமும் மகிழ்வில் நிலைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக. அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
விண்ணக சீயோன் நகரினிலே நிதம் பன்னாள் உன் புகழ் அவரிசைக்க. விண்ணக சீயோன்
நகரினிலே தினம் பன்னாள் உன் புகழ் அவர் இசைக்க. புனிதவான தூதருடன், புனித வானக தூதருடன் உம்மை புகழ்ந்திடும் பேறு இவர் பெறுக.
இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக. அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
நித்திய வாழ்வை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
நித்திய வாழ்வை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
நித்திய வாழ்வை அவர்களுக்கு அளித்தருளும் ஆண்டவரே.
முடிவில்லாத ஒளி இவர்கள் மேல் ஒளிர்வதாக.
இறைவனில் துயில் கொள்ளும் நம்பிக்கையாளர்களின் ஆன்மாக்கள் இறைவனுடைய இரக்கத்தால் நித்திய இளைப்பாற்றி அடைய கடவது.
ஆமென்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
அன்புக்குரிய ஆசீர்வதிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
ஒவ்வொரு வருடமும் அந்த கல்லறைகளுக்கு வெள்ளை அடித்து இந்த காம்பவுண்டுக்கெல்லாம் வெள்ளை அடித்து ஒவ்வொரு வருடமும் அவர் இலவசமாக செய்து கொடுத்தார். எனவே அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்புக்குரிய அருட்பணியாளர்களே, உங்களுக்கான தேநீர் நம்முடைய ஆலய ஆயருடைய இல்ல வளாகத்தில் வழங்கப்பட இருக்கிறது.